பொதுவா விருச்சிகம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் பஞ்சம சனியா இருக்காரு. பஞ்சம சனியா இருக்கவர் நானே வந்து சொல்லியிருப்பேன், விருச்சிக ராசி அன்பர்களே சனி பகவான் பஞ்சம சனியா இருக்காரு. அப்ப விருச்சிகத்துக்கான பஞ்சங்களை போக்கக்கூடியவரா சனி பகவான் இருக்க போறாரு. அதுக்கும் மேல லாபஸ்தானத்தை சனி பகவான் பஞ்சம சனியா இருந்து பாக்குறதுனால செய்யக்கூடிய தொழில்கள்ல ஒரு அபரிவிதமான லாபம் ஏற்படும். இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களேங்க, இதெல்லாம் உண்மைதானே? இப்ப மாறுமான்னு கேட்டா அதெல்லாம் உண்மைதான், மாறாது. இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு போது என்ன ஆகும்? சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அந்த இளைய சகோதரர்கள்னால ஒரு ஆதாயம் அப்படின்றது இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலியமா உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு நல்லது அப்படின்றது நடக்கும். அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பாந்திஹோல் நல்லதா கெட்டதா? நல்லதுதான், கவலைப்படவே வேண்டியதில்லை. சரிங்க, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அது என்ன அப்படின்னா, பொதுவாவே விருச்சிகத்துக்கு எப்பயுமே நீங்க வழிபாடு பண்ண வேண்டியது யாரு அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சனி வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா சனி பகவான் என்னைக்கு வக்ர பயிற்சி ஆகிறாரு, வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னா, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்ராக்சிமேட்லி காலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை வக்ரகதி அடைகிறாரு. இவரு நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருக்க போறார். அப்படின்னா இது அப்ராக்சிமேட்லி நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், ஆஹ் ஏறக்குறைய நாலரை மாசம் அவர் வக்ரகதியில இருப்பார். இப்படி வக்ரம் அடையக்கூடிய சனி பகவான் மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துட போறாரா அப்படின்னு கேட்டா அவர் மீனத்திலேயே தாங்க இருக்க போறாரு, கும்பத்துக்குலாம் வர போறது இல்ல. மீனத்திலேயே இன்னும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி வக்ரகதி அடையிறதுனால நிறைய அன்பர்களுக்கு வந்து நிறைய நற்பலன்கள் வரும்போது, முக்கியமா விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவா விருச்சிகம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் பஞ்சம சனியா இருக்காரு. பஞ்சம சனியா இருக்கவர் நானே வந்து சொல்லியிருப்பேன், விருச்சிக ராசி அன்பர்களே சனி பகவான் பஞ்சம சனியா இருக்காரு. அப்ப விருச்சிகத்துக்கான பஞ்சங்களை போக்கக்கூடியவரா சனி பகவான் இருக்க போறாரு. அதுவும் மேல இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியத்துல, அதாவது பூர்வ ஜென்மத்துல நம்ம செஞ்ச நல்ல பலன்களோட பிரதிபலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதும், அதே மாதிரி நம்ம பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு, வழக்கு வம்பு இருக்குன்னா நம்மளுக்கு சாதகமா வரக்கூடிய காலகட்டம். பூர்வீகத்துல இருக்க சொத்தை வித்து அதனால வரக்கூடிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். நம்ம பிள்ளைங்க ஏதாவது இருக்கு அப்படின்னா பிள்ளைங்க பிள்ளைங்களால ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு நற்பெயர், ஒரு நிம்மதி அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேல இவர் பஞ்சம சனியா இருந்து ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், இடையூறு எல்லாம் காணாம போகும். ஏழாம் பாவத்துல பார்க்கறதுனால கணவன் மனைவி இடையே ஒரு நல்லிணக்கம், ஒரு பிணைப்பு அப்படின்றது ஏற்படும். மனசஞ்சலம், மனசு வந்து பாத்தீங்கன்னா நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் மாறும். இது கணவன் மனைவி இடையே மட்டும் இல்லை, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூடயும் உங்களுக்கு ஒரு நல்லிணக்கம் அப்படின்றது ஏற்படும். அதனால தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், அதனால ஆதாயம் ஏற்படும். அதுக்கும் மேல லாபஸ்தானத்தை சனி பகவான் பஞ்சம சனியா இருந்து பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில்கள்ல ஒரு அபரிவிதமான லாபம் ஏற்படும். இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களேங்க, இதெல்லாம் உண்மைதானே? இப்ப மாறுமான்னு கேட்டா அதெல்லாம் உண்மைதான், மாறாது. இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னா அதெல்லாம் யூஸ்வலா நடந்துட்டே தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இது நல்லதா கெட்டதா? நல்லதுதான். அதுக்கும் மேல விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் lord of three and four, அதாவது மூணாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், நாலாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம், அந்த தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப உங்களுக்கு வந்து பாருங்க விருச்சிக ராசி அன்பர்கள், இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அந்த இளைய சகோதரர்கள்னால ஒரு ஆதாயம் அப்படின்றது இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலியமா உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு நல்லது அப்படின்றது நடக்கும். அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தம்பி தங்க தம்பி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தம்பியை சார்ந்த பல எண்ண குமுறல்களும் எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறாத சில விஷயங்களும் இருக்கலாம் இல்லையா? என் தம்பிப்பா பையன் மாதிரி வளர்த்த, என்னை ஏமாத்திட்டான் அவன் வந்து இப்போ ஒன்றும் எனக்கு அண்ணா எனக்கு காசு பணம் கொடு அதெல்லாம் நான் எதிர்பார்க்கல, ஏமாத்தந்த திருப்பி கொடுக்கணும் அதெல்லாம் கூட நான் எதிர்பார்க்கலைங்க. நாலு வார்த்தை பேசுனா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம இளைய சகோதரர்கள் வீதமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா அது அவர் வந்து சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல அது நடக்குங்க. சும்மா வந்து என்ன நானும் தெரியாம செஞ்சுட்டு தப்பு விடுனா மறந்து பேசலாம், ஆனா திருப்பி மொத்தமா நம்புறதுன்றது வேண்டாம். அதே மாதிரி எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்துச்சுங்க, அப்ப நான் தைரியமா ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சேன், எனக்கு தைரியம் வந்து அப்ப தோணலைங்க, அதை நினைச்சு நான் இப்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு என் நில நிலைமை இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து பாருங்க இப்ப அபரிவிதமான தைரியம் அப்படின்றத சனி பகவான் கொடுப்பாரு. பொதுவா வந்து பாருங்க சனி பகவான் எந்த பாவத்துக்கு அதிபனோ அந்த பாவம் சார்ந்த நமக்கு ஏதாவது நிறைவேறாத எண்ணங்களும் ஆசைகளும் நினைப்புகளும் இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி ஆகிறதுக்கு, அதை வந்து பாத்தீங்கன்னா ஈடேற்றத்துக்கு, அதை செயல்படுறதுக்கான வேலையை சனி பகவான் செய்வாருன்னு அர்த்தம். புரியும்னு நினைக்கிறேன். சரி, இது தம்பி தங்கச்சி சார்ந்த இந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கு அப்படின்னா நிறைவேற்றுவார். எனக்கு அப்ப தைரியமே இல்லையே நான் வருத்தப்பட்டேன். இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம ரொம்ப தைரியமா இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆஹ் மாயைன்னு சொல்ல முடியாது, ஒரு தைரியமே வரும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பிளஸ். அதுக்கப்புறம் நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபர். இப்ப விருச்சிக ராசி அன்பர்கள் யோசிக்கலாம், எனக்கு வந்து பாருங்க என்னோட கம்ஃபர்ட் சோன், நான் வந்து நான் இப்போ ஆல்ரெடி கம்ஃபர்ட்டாக தாங்க இருக்கேன், இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
வீட்டில் ஒரு ஒரு இடத்துல ஒரு ரெண்டு ரூம்ல மட்டும் ஏசி போட்டிருக்கேன், வீடு இப்போ சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணலான்னு ஆசைப்படுறேன். இதெல்லாங்க என் மனசுல ஒரு எக்ஸாம்பிள் தோன்றதை நான் சொல்றேன். உடனே இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா நான் அப்படிலாம் நினைக்கிறது இல்லைங்க. விருச்சிகம் நாங்கள் கூழுக்கே கஷ்டப்படுறோம், கஞ்சிக்கே கஷ்டப்படுறோம் அப்படிலாம் போடக்கூடாது. அவங்கவுங்க அதாவது பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நாங்கள் சொல்றது எல்லாமே கோச்சார பலன். கோச்சார பலன் ஐம்பது சதவிகிதம் தான். மீதி ஐம்பது சதவிகிதம் உங்களோட மொத்த பலனும் உங்களோட சுய ஜாதகம் தான். சுய ஜாதகத்துல தசநாதன் எப்படி இருக்கா, அந்த தசநாதன் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரதானம். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. அப்ப பிரதானம் தசநாதன். அப்ப ஏங்க நீங்க எல்லாம் கோச்சார பலன் சொல்றீங்க அப்படின்னா பிப்டி பர்சன்ட் இம்பாக்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பிப்டி பர்சன்ட் இம்பாக்ட்காக உங்களுக்கு சொல்றோம். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த சுகஸ்தானத்தை ஒரு ஓரியன்டா நீங்க வந்து எனக்கு இந்த கம்ஃபர்ட் வேணும், அந்த கம்ஃபர்ட் வேணும், நான் லட்சம் கம்ஃபர்ட் கூட ஆசைப்படலாம். அந்த மாதிரி என் மனசுல ஒரு நூறு விஷயம் இருக்கு, இது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும், என்னோட கம்ஃபர்ட் சோனை பேஸ் பண்ணி, என்னோட சுகத்தை பேஸ் பண்ணி, ஓகேங்களா? அந்த மாதிரி நூறு விஷயம் இருக்குன்னா அதுல அட்லீஸ்ட் ஒரு மூணு நாள் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து சனி வந்து வக்ர சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து பொதுவாக வந்து விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி விருச்சிகம் இல்லைங்களா? அப்ப பொதுவா வந்து விருச்சிகத்துக்கு நிறைய விருச்சிகத்துக்கு அம்மா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அம்மானோட ஒரு பாசம், பரிவு, கன்சர்னு, அம்மானோட ஒரு சப்போர்ட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இருக்காது. அது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வச்சுக்கலாம். திருமணமான பின்னாடி இப்ப நீங்க விருச்சிக ராசி ஜென்னுன்னு வச்சுக்கோங்களேன், திருமணமான பின்னாடி எங்க அம்மனோட கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு கொஞ்சம் குறையுதுங்க, எங்க அம்மனோட சப்போர்ட் எனக்கு குறையுதுங்க, அட முதல்ல இருந்தே இல்லைங்க. இப்படி எதுவா இருந்தாலும் அம்மாவை குறித்து உங்களோட ஆழ் மனசுல சில விஷயங்கள் இருக்குல்ல, எங்க அம்மா இப்படி இருக்கணும்னு ஒரு ஆழ் மனசுல ஒரு பயங்கரமான ஆசை, எங்க அம்மா என்ன அப்படி தாங்கணும், இப்படி தாங்கணும், இப்படி பாத்துக்கணும், அப்படி பாத்துக்கணும், அதில் நூறு ஆசைகள் இருக்கு அப்படின்னா ஒன்னு ரெண்டாவது நிறைவேறத்துக்கான காலகட்டம் இந்த நாலரை மாத காலகட்டம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த ஆஹ் வக்ரகதி சனி பகவான் அடைஞ்சு இருக்கிறது அப்படின்றது விருச்சிகத்துக்கு நல்லதா கெட்டதா? ஒரு விதத்துல நல்லது, ஆழ்மனது ஆசை அப்படின்றது நிறைவேறும். ஒரு விதத்துல கெட்டதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்லது கொடுக்க போறவரு கொஞ்சம் கம்மியா கொடுக்க போறாரு. நூறு ரூபாய் கொடுக்க போறாரு, ஒரு ஏழு எண்பது ரூபாய் கொடுக்க போறாரு. ஆன் the whole நல்லதா கெட்டதா? நல்லதுதான், கவலைப்படவே வேண்டியதில்லை. சரிங்க, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அது என்ன அப்படின்னா பொதுவாவே விருச்சிகத்துக்கு எப்பயுமே நீங்க வழிபாடு பண்ண வேண்டியது யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகனோட காலை சிக்கன பற்றினேன் அப்படின்ற மாதிரி முருகனோட காலை பிடிச்சுக்கோங்க. எப்பயுமே முருகனை வழிபாடு பண்ணுங்க. கூட நம்ம வேற என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க, மனசு அப்படின்றது கொஞ்சம் ஸ்டேபிள்னஸ் கிடையாது விருச்சிகத்துக்கு பெரும்பாலும். அப்ப நம்ம மனோபலம், புத்தி பலம், தேக பலம். பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னா தேக பலம் அப்பப்ப குன்றோங்க.
அப்ப நம்ம தேக பலமும் வேணும், மனோபலமும் வேணும், புத்தி பலமும் வேணும். அப்படின்னும் போது எப்பயுமே முருகனை கும்பிடுங்க. இந்த ரெண்டரை வருஷம் ஹனுமனையும் சேர்த்து கும்பிடுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் ஐம்பது சதவிகிதம் தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்க இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்க சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.